இனிமேல் நான் யார நினைச்சும் நான் ஃபீல் பண்ற மாதிரி ஐயோ அவனை விட்டு வந்துட்டான் யாருக்காகவும் இனிமேல் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். நான் இனிமேல் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போக போறேன். அவன் ஏதாவது ஒண்ணு ஆகுது இல்ல இவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகுது நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆக போதா சொல்லு.
நீ காதல் ஏவாளா, உன் கண்கள் கூர்வாளா, நீ சாரலா இசை தூரலா.
Full half quarter cutting cutting full half quarter cutting cutting. சரக்கடிச்ச நைட்டுல தலகாலு புரியல. Full half quarter cutting cutting.
கடல் நீரும் ஒப்புத்தான், கண்ணீரும் ஒப்புத்தான், கண்மணியே உன்னை காதலித்ததே என் தப்புத்தான், என் தப்புத்தான், என் தப்புத்தான். நோய் வந்தால் வைத்தியம், காதல் வந்தால் இப்ப பசங்க எல்லாத்துக்குமே பைத்தியம் தாங்க. கடலில் விழுந்தவன் கூட முத்தெடுப்பான், காதலில் விழுந்தவன் கடைசி வரை பிச்சை தான் கெடுப்பான், பிச்சை தான் கெடுப்பான், பிச்சை தான் கெடுப்பான். நானும் காதலில் விழுந்தவன் தான், நானும் இப்ப பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், ஐயம் மேளத்தாள முழங்கி வரும் வஞ்சிர மீனு வாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், ஐயம் மேளத்தாள முழங்கி வரும் வஞ்சிர மீனு வாத்தியம். பாறை மீன் நடத்தி வரார் பாத்தியம், நம்ம பாறை மீன் நடத்தி வரார் பாத்தியம். அங்கு தேர் போல போகுதையா ஊர்கோல காட்சியும், ஊர்கோல காட்சியும். பால மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம்.